ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற உங்கள் கதைகளை கேட்குற கவிதைகள் வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சைக்காலஜி கிளாஸு. அந்த சைக்காலஜி கிளாஸுக்கு எல்லோரும் வந்திருக்காங்க. ஆண்கள் பெண்கள் எல்லோரும் வந்திருக்காங்க. ஒரு ஆசிரியர் இருக்கார். அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெண்ணை அழைத்து நீங்கள் வந்து போர்டில் உங்களுக்கு பிடிச்ச 35 பேர் பேரை எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பெண்ணும் 35 பேர் பேர் எழுதுகிறாங்க. எழுதினோடனே அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, இதிலேருந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு 5 பேர் பேரை வந்து நீக்குங்க, அதாவது அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்களும் தான் கூட வேலை பார்க்குற 5 பணிபுரிகிற தான் கூட பணிபுரிகிற 5 பேர் பேரை வந்து அழிச்சிட்றாங்க. திரும்பியும் சொல்கிறாரு, இதுலேருந்து மீண்டும் ஒரு 5 பேர் பேரை வந்து அழிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுலேருந்து திரும்ப அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் ஒரு 5 பேர் அழிச்சிடுறாங்க. இப்படியே அழிச்சு அழிச்சு அழிக்க சொல்லி அழிக்க சொல்லி குறைஞ்சி 35 பேர்லேருந்து 4 பேருக்கு வந்துடுது. 4 பேர் யார் யார் இருக்காங்கன்னா, அவங்க அம்மா அப்பா, அந்த பொண்ணோட அம்மா அப்பா, கணவர், ஒரே ஒரு மகன் இருக்காங்க. உடனே அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, இதிலிருந்து இன்னும் ஒரு 2 பேரை அழிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க வந்து அவங்க அம்மா அப்பா பேரை அழிச்சிடுறாங்க. திரும்ப சொல்கிறாரு, இந்த 2 பேரில் இருந்து உங்களுக்கு வேண்டாத ஒருத்தர் பேரை வந்து அழிங்க, அதாவது வேண்டாதன்னு சொல்லாமல் ஒருத்தர் பேரை அழிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப பதட்டமாயிடுது, கையெல்லாம் காலெல்லாம் நடுங்கிறது. அப்படி இருந்தாலும் தன்னுடைய மகனுடைய பேரை அழிச்சிட்றாங்க. அழிச்சோடனே ஆசிரியர் சொல்கிறாரு, நீங்கள் போய் இடத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இடத்துல போய் உட்கார சொல்லிடுறாரு. இடத்துல அவங்க போய் உட்காந்தோன்னே அந்த பெண்ணை ஏந்திரிக்க சொல்லி, அதாவது உங்கள் அம்மா அப்பா உங்களை பெற்று வளர்த்தவங்க, படிக்க வச்சவங்க, உங்களுடைய மகன் உங்களுக்கு தாய்மையை கொடுத்தவர், உங்களுக்கு தாய் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து அந்த இதை அதிகாரத்தை வந்து உங்களுக்கு கொடுத்தவங்க உங்கள் பையன். இவங்க பேரெல்லாம் எதுக்கு அழிச்சிட்டு உங்களுடைய கணவர் பேரை மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட வந்து ஆசிரியர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்கிறாங்க, அம்மா அப்பா வந்து இன்னும் கொஞ்ச நாளில் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகனும் பணிக்காகவோ மேல் படிப்புக்காகவோ என்னை விட்டு பிரிந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கணவர் அப்படிங்கிறவர் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து கஷ்டமோ நஷ்டமோ கடைசி வரைக்கும் என் கூட வாழ்ந்துட்டுருக்காரு.
அவர் மட்டும்தான் நம்ம கூட முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம கூட இருக்கக்கூடியவர். அதனால் அவர் பேரை மட்டும் நான் அழிக்காமல் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறாங்க. எல்லோரும் அப்படியே நெகிழ்ந்து போயிடுறாங்க. கிளாஸில் இருக்கிற ஆசிரியர், மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்ப நெகிழ்ந்து போயிடுறாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுக்குன்னு கடவுள் கொடுத்த ஒரு துணைவர், நம்மளுக்குன்னு அவரை வந்து நம்ம கூட முடிச்சு போட்டு வச்ச அந்த துணைவரை அவருக்கு அவர் எந்த கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் அவர் கூட நம்ம இருந்து அவருடைய எல்லா சந்தோஷங்கள்லையும் துக்கங்கள்லையும் நம்ம பங்கு கொண்டு அவர் கூட நம்ம வாழ்ந்து முடிக்கிற கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்து செய்து ஒரு மனைவியாக அவருக்கு நமக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்கிறது தான் அவருக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை வந்து உணர்த்துது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.